ஹலோ எஸ், வாழ்க வளமுடன். நமக்கு படிக்கணும்னு ஆர்வம் இருந்த ஏழை பெண்களுக்கு வசதி இல்லாத படிக்க முடியலையேன்னு கவலைப்படாமல் ஒரு நல்ல நியூஸ் வந்திருக்குங்க. பாண்டிச்சேரியில் இருக்க கவர்மெண்ட் காலேஜில் படிப்பு மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக ஃபுட்டு, யூனிஃபார்ம் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது இல்லாமல் மாதம் ஆயிரரூவா பணமும் கொடுக்குறாங்க.
பணமும் கொடுக்குறாங்க.
இந்த காலேஜில் electronics, civil, computer science, tailoring, beautician course எல்லா கோர்ஸுமே படிக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்து கோர்ஸும் இருக்குது. இதுக்கு வயது எதுவும் தடை இல்லைங்க. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் மாதம் ஆயிரரூவா மெரிட் ஸ்காலர்ஷிப்பும் இருக்குங்க. நீங்கள் இங்கே ப படித்து முடிச்சிட்டா ப்ளேஸ்மெண்ட்டும் இங்கே கிடைக்கிது. இது எல்லாமே ஸ்கில்டு கோர்ஸ். நீங்கள் தனியாகவும் தொழில் தொடங்குறதுக்கும் இதில் எல்லா விதமான தொழில்களும் இருக்குது. நீங்கள் பார்த்து முயற்சி எடுத்து செஞ்சுக்கலாம். இது கவர்மெண்ட் ஐடிஐ காலேஜுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணால் நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் எல்லோரும் பயனடையலாங்க. நல்ல ஒரு காலேஜில் நல்ல இலவசமான ஒரு கல்வியும் ப கிடைக்கிறதுக்கு நாம் கொடுத்து வச்சுருக்கணும். தயவுசெய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.